அல்லாஹ்விற்காக ஓடி வா, அல்லாஹ்விற்காக நடந்து வா, அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்ட சொத்தை பாதுகாக்க குடும்பத்தோடு வா. உன் கால்களிலே புழுதி படுகிறதா? அந்த புழுதியை நரகம் தீண்டாது, உன் பாதங்களை நரகம் தீண்டாது என்று அல்லாஹுவின் தூதர் அழுத்தமாய் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்முடைய பகுதியில மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் திரளுகிற கண்டன பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கள் வக்ஃப் எங்கள் உரிமை என்கிற தலைப்பிலே ஒட்டுமொத்த கடையநல்லூரும் தென்காசி மாவட்டமும் அதிருகிற வகையிலே மக்கள் கூட்டத்தை நாம் காட்ட வேண்டும். அவன் உள்ளத்திலே அவன் வயிற்றிலே ஒரு பீதி கிளம்ப வேண்டும். வக்ஃபை இன்னும் நாம் கைப்பற்றவே இல்லை, கைப்பற்றுவோம் என்று சொன்னதற்கே இவ்வளவு கூட்டம் என்றால், கைப்பற்ற நெருங்கினால் முஸ்லிம்கள் நம்மை சும்மா விட மாட்டார்கள், நம்மை தொலைத்து விடுவார்கள் என்கிற அச்சம் அவன் உள்ளத்திலே வர வேண்டும். கடையநல்லூர் பகுதியிலேயே வக்ஃபு சொத்துக்கள் ஏராளம் இருக்கிறது. அது மத்த ஜமாத்து, அந்த ஜமாத்து, இந்த ஜமாத்து, அதுவெல்லாம் கணக்கிலேயே இல்லை. அல்லாஹுவிற்காக வழங்கப்பட்ட சொத்து எந்த ஜமாத்திலே இருந்தாலும், அதை எந்த அயோக்கியம் கை வைத்தாலும் அதை நாம் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் என்கிற ஒரு கண்டனத்தை பதிவு செய்வதற்காகத்தான் நாளைக்கு என்ன வேலை இருந்தாலும், எவ்வளவு பெரிய முக்கியமான வேலை இருந்தாலும், ஒரு மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் அல்லாஹுவிற்காக ஒதுக்கி வைத்துவிட்டு தயவு கூர்ந்து குடும்பத்தோடு அல்லாஹுவின் சொத்தை பாதுகாக்க வாருங்கள். அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்பான், அநியாயக்காரன் எனக்காக கொடுக்கப்பட்ட சொத்தை அபகரிக்க நினைக்கிற பொழுது நீ கடையில நின்று வியாபாரம் செய்தாயா? சுற்றுலா சென்றாயா? வீட்டிலே ஹாயாய் படுத்திருந்தாயா? நீ ஏண்டா குரல் எழுப்பல? ஏன் உன்னுடைய ஆவேசத்தை எழுப்பவில்லை? அல்லாஹ் கேட்பான். இறைவா எழுப்பி விட்டேன் இறைவா என்கிற பதிலை நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹுவின் உதவியால் பெருந்திரளான மக்களை கலந்து கொள்ள செய்ய குடும்பத்தோடு உங்களை அன்போடு அழைக்கிறோம். நம்முடைய கண்டன குரலினால் கடையநல்லூரிலே இருக்கிற வக்ஃபு சொத்திலே ஒரு ஜான் அளவிற்கு கூட அவன் கை வைக்க நினைக்க கூட, அவ்வாறு நினைத்தால் அவன் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டும்.
அவ்வளவு கடுமையான கண்டன குரலை நாம் எழுப்ப வேண்டும் என்று கேட்டு, இன்ஷா அல்லாஹ் நாளைய பொதுக்கூட்டத்திற்கு கணிசமான மக்கள் கூட்டத்தை அழைத்து வாருங்கள். அல்லாஹ் அநியாயக்காரர்களை அவன் வேறிருப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.